வகையில் இந்நிகழ்விற்கு முதலில் நான் எழுச்சி கவி சரவணன் அவர்களுக்கு எனது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்தாக வேண்டும். இந்நிகழ்விற்கும் நூலிற்கும் வித்திட்டவர் அவர். நாளும் நாளும் தமிழனைக்கு அணி சேர்த்து தொண்டாற்றும் எழுச்சி கவி. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் நன்றிக்கும் உரிய சகோதரர் எழுச்சி கவி சரவணன் அவர்களுக்கு இந்நேரத்தில் குடும்பத்தினர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் மனிதனுக்கு ஆன்மா என்று ஒன்று உள்ளது, அதே போல்தான் சமூகத்திற்கும் ஆன்மா என்ற ஒன்று உண்டு. அந்த ஆன்மாவின் ரசபேதம் மிக்க அந்த ராகங்களை உணர்ந்து அதன் நிலையை கண்டு பேசுகிற மனிதன் மட்டுமே மிக சிறந்த கலைஞனாகிறான், காலத்தின் குரலாக போற்றப்படுகிறான். அவ்வகையில் அதே சமுதாயத்தின் நோக்கத்தை கண்டு கண்ட வண்ணம் பிரதிபலிக்கும் கவிஞனின் குரலே சமுதாயத்தின் குரலாகிறது. அவ்வாறு ஒலிக்கப்பட்ட ஒரு குரல்தான் கவிஞரேறு வாணிதாசரின் குரலும் ஆகும். சமுதாய தாக்குறவுக்கு உட்பட்டவை உட்பட்ட காவியங்களே மக்கள் காவியங்களாகவும் மதிக்கப்படுகின்றன. அவ்வகையில் கவிஞரேறு படைத்த இரு காவியங்களும் மக்கள் காவியங்களாக மட்டுமே பார்க்கப்படுகின்றன. முதலாவதாக உங்களோடு எல்லாம் நாம் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுவது தமிழச்சி என்னும் ஒரு பெரும் காவியம். தமிழச்சி ஒரு வீரமங்கை. நம் குடும்ப விளக்கில் பாவேந்தர் பாரதிதாசனார் காட்டிய குடும்ப விளக்கு பெண் பெண் அடக்கமானவள் தமிழச்சி வீர தமிழச்சியாக இங்கு காட்சி படுத்தப்படுகிறாள். பெண்ணுரிமைக்கும் மூட பழக்க வழக்கங்களுக்கும் பொது உடைமைக்கும் கலப்பு திருமணத்திற்கும் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே விதையிட்ட மிகப்பெரிய ஒரு பொது உடைமைவாதி யார் என்று பார்த்தால் நமது கவிஞரேறு வாணிதாசனார். அவர் சொல்வார், பெண் விழித்தால் விடுதலை நிலைக்கும் நாட்டில் என்று. தன்னரும் கற்பை காத்தல் தமிழ் பெண்கள் கடமையாகும், என்னடி கலங்குகின்றாய், எதிர்த்திட எடடி வாளை என்றார். நம் பாரதிதாசனார் பாரதியாரும் பாரதிதாசனாரும் அடா என்ற அந்த மொழியோடு பாடல்களை பாடுவது வழக்கமாக வைத்திருந்தார்கள். அது போலவே நம் வாணிதாசனாரும் அவருடைய முதல் பாடல் தமிழன் என்ற இதழில் வெளிவந்தது. அந்த பாடல், பாரதினால் இன்றடா பாட்டிசைத்து பாடடா, கண்டு கேட்டு பொருள் விளங்கா கசப்பு கொண்ட நாட்களில் சொற்றொடரில் இனிமை தந்தான் சுப்பிரமணிய பாரதி என்று பாரதியாரை முண்டாசு கவிஞனை முன்னிறுத்தி தனது முதல் பாடலை எடுத்து வைத்தார். அம்மையார் குறிப்பிட்டது போல நான்காம் படி வகுப்பு படிக்கும் போதே நம் கவிஞரேறு வாணிதாசனருக்கு தமிழ் இனித்ததாம். அதற்கு காரணம் பாவேந்தர் பாரதிதாசன்.
பாரதிதாசனார் காட்டிய அந்த தமிழ் உணர்வு, அவர் வித்திட்ட அந்த தமிழ் விதைதான் கவிஞரேறு வாணிதாசனாரை ஒரு பெரும் புலவராக, புலமை வாய்ந்த தமிழ் ஆளுமை மிகுந்தவராக உலகுக்கு அறிமுகப்படுத்தியது என்றால் அது முற்றிலும் உண்மை. அவ்வகையில் அவர் பாரதிதாசனை பற்றி கூறும்போது, எனதாசான் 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 என்றே இன்றுலகில் மார்த்தட்ட பல பேர்கள் உண்டு, எனதாசான் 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 என்றே இன்றுலகில் மார்த்தட்ட இருவர்களே உள்ளோம், எனதாசான் என புதுவை சிவம் சொல்லல் உண்மை, எனதாசான் என உலகம் என்றென்றும் சொல்லும் என்று அழகாக பதிவிடுவார். நம் கவிஞரேறு வாணிதாசனார் இளம் வயதிலேயே தாயை இழந்தவர். ஏழு வயதிலேயே அவருக்கு தாயில்லை. எனினும் தாயின் பெருமையை அவை அவர் குறிப்பிடாமல் இல்லை. என்னென்னை சிற்றூரால் எழுதாத பாடல், இல்லறத்தின் வழிகாட்டி, புகழ்ச்சி இல்லை உண்மை, மின்னலிடை தேயாத வெண்மதியம், நான் விரும்புகி நீங்கள் விரும்புகின்ற என் பாட்டின் ஆதியவள் என்று தன்னுடைய பாடலுக்கு பாடல்களுக்கெல்லாம் ஆதியானவள் தன் அன்னை என்பதை எவ்வளவு அழகாக நமக்கெல்லாம் பறைசாற்றி இருக்கிறார். அது மட்டுமல்ல, தன்னை வளர்த்தவர் அந்த அம்மாயி பாட்டி. அம்மாயி பாட்டின் அன்பிலும் அரவணைப்பிலும் தான் கவிஞரேறு இன்று கவிஞரேறுவார நமக்கெல்லாம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் அம்மாயி பாட்டிக்கும் இடையே இழையோடிய அந்த அன்பு பரிமாற்றத்தை அவர் இவ்வாறு பதிவிடுவார். இளவயதில் தாயற்று தத்தளித்த போது யார் யாரோ என்னை தூக்கி பாராட்ட பார்த்தார். இளவயதில் தாயற்று தத்தளித்த போது யார் யாரோ என்னை தூக்கி சீராட்ட பார்த்தார். எனத எனது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கும். தளத்தளத்த என் பாட்டி அம்மாயி எந்தன் தனிச்சொத்து, நான் அவளின் தனியாத காதல்னு அம்மாயி பாட்டிக்கும் தன்னுடைய சொல்லியிருப்பாரு. இது இல்லாம பல பாடல்கள் உடைமை பொது செய் அப்படின்ற, உடைமைன்றது தனக்கு மட்டுமே சொந்தமானது, தனக்கு சொந்தமான உடைமையாக இருந்தால் கூட அதை பொதுவாக பலருக்கும் பயன்படும் வகையில் நீங்கள் பயன்படுத்துதல் என்னும் ஒரு பொது உடைமை சிந்தனையை தன் ஆத்திச்சூடியில் பதிவு செய்கிறார். காதல் மனம் புரி என்கிறார், அறிவை பெருக்கு என்கிறார், ஆள்வினை நம்பு என்கிறார். நம் திருவள்ளுவர் ஆள்வினை உடைமை என்று தன தனக்காக ஒரு அதிகாரமே அமைத்து ஆள்வினை உடைமைக்காக பல கருத்துக்களை சொல்லி இருக்கும் போது கவிஞரேறு வாணிதாசனாரும் ஆள்வினை நம்பு, ஏன்னா ஆர்வம் தான் எல்லா முன்னேற்றங்களுக்கும் ஆதாரம், அது இருந்தால் சாதனை, இல்லாவிட்டால் சாக்கு போக்கு, அதனால்தான் ஆள்வினை நம்பு என்கிறார் கவிஞரேறு வாணிதாசனார்.
தமிழச்சி காவியம் குறித்தும் நம்மளுடைய ஆய்வு இந்த பன்னாட்டு கருத்தரங்கில் பல கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு கட்டுரைகள் அந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன. நாற்பத்தி நான்கு கட்டுரைகளையும் ஒவ்வொரு கட்டுரையும் பல முறை வாசித்தவள் என்ற முறையில் அதை அக்கட்டுரைகளை குறித்து சில கருத்துக்களை தங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அத்தனை கட்டுரையாளர்களும் அத்தனை ஆய்வாளர்களும் கவிஞரேறுவை முழுக்க முழுக்க ரசித்து ரசித்த வண்ணம் அதை பிரதிபலித்திருக்கிறார்கள் என்பது உண்மையான ஒரு செய்தி. பாட்டும் கதையும் குழந்தைக்கு பேரின்பம் ஊட்டுவன என்பது கவிஞரேறு வாணிதாசனாரின் வரிகள். இவ்வரிகள் குழந்தை இலக்கியத்தின் முகவுரையில் இடம்பெற்றிருக்கிறது. குழந்தை இலக்கியம் குறித்த கட்டுரையும் நம் ஆய்வு கோயில் ஆய்வு கோவையில் இடம்பெற்றிருப்பது சிறப்பானது. குழந்தை இலக்கியம் நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு அற்புத பாச்சுரபி. இந்த நூல் குறித்த கட்டுரைகளும் ஆய்வு கோவையில் இடம்பெற்று சிறப்பிக்கின்றது. ஆய்வு செய்த அறிஞர்களின் அறிவாற்றலும் ஆய்வு கோயில் கோவையில் பொன்னாய் மிளிர்கிறது என்றால் மிகையாகாது. கவிஞரேறு இவ்வாறு கூறுவார்: படிக்க படிக்க அறிவுண்டாம், படிக்க பின்னொரு விழியுண்டாம், படிக்க படிக்க பொருளுண்டாம், பலரும் புகழ வழியுண்டாம் என்று. அவ்வாறு இந்த ஆய்வு கோவையை படிக்க படிக்க கவிஞரேறுவின் பல்வேறு பரிணாமங்கள் இதுவரை நாம் அறியாத அத்தனை கோணங்களில் ஆய்வாளர்கள் கவிஞரேறுவை குறித்து அலசி ஆராய்ந்து நமக்காக தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். எதிர்கால தரை தலைமுறையினருக்கு அவை சென்று சேர வேண்டும் என்பதற்காக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை எண்ணும் போது தமிழின் மீது இன்னும் அலாதி பற்றும் இன்னும் அலாதி தொண்டாற்ற வேண்டும் என்ற உணர்வும் எனக்கு மேலோங்குகிறது என்பேன். மேலும் நம் கவிஞரேர்வு குறித்து பல தலைப்புகள் இங்கு இடம்பெற்றிருக்கிறது. தமிழச்சியை குறிப்பிட்டிருந்தேன், குழந்தை இலக்கியத்தை குறிப்பிட்டிருந்தேன். நம் கவிஞரேறு என்றாலே தென்னாட்டு தாகூர், தமிழ்நாட்டு வேர்ட்ஸ்வர்த், இயற்கையின் மாண்பை எடுத்துச் சொன்னவர், வேர்ட்ஸ்வர்த்துக்கு அடுத்து தமிழ்நாட்டில் போற்றப்பட்ட இயற்கை கவிஞர் என்றெல்லாம் புகழுக்குரியவர், புகழாரம் சூட்டப்பட்டவர் என்ற வகையில் இயற்கையை அவர் போற்றி இருந்தாலும் கூட இயற்கை இயற்கை ஒரு புறம் இருக்க புரட்சியையும் பொது உடைமையையும் பேசிய மிகச்சிறந்த ஒரு பாவலன் நம் கவிஞரேறு வாணிதாசன். இருப்பினும் இயற்கை குறித்து அவர் பல பாடல்களை எடுத்து இயம்பி இருந்தாலும் எனக்கு பிடித்த ஒரு பாடலை தங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். புள்ளினை மடிக்கும் தென்றல் பொன்னிறம் மாலை சிந்த நல்ல பாம்பென நெளிந்து நழுவிடும் ஓடை, கூழாங்கல்லிடை சலசலக்கும் காக்கைகள் கூட்டமாக மெல்லுடல் கோதி நீரில் விளையாடி உடல் சிரித்திடும் ஆம்பல் சோங்கி சினுங்கிடும் உளறி நாரை விரித்தொரு சிறகை நீட்டி சோம்பலை முறிக்கும். மீன்கள் கருத்தினை இழந்து வானை கடலென்று பாயும் தென்னன் குருத்தோலை படபடக்கும் குலுக்கென சிரிக்கும் கிள்ளை என்று இந்த பாடல் தமிழ்ச்சியில் தான் இடம்பெற்றிருக்கிறது. தமிழச்சி புரட்சி காவியம் என்று நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன். கவிஞர் இரண்டு காவியங்களை படைத்தார். மற்றொரு காவியமானது கொடிமுல்லை. கொடிமுல்லை முழுக்க முழுக்க வரலாற்று பின்னணியை எடுத்துரைப்பதாக நமக்கு காட்சியளிக்கிறது. தமிழச்சி முழுக்க முழுக்க கவிஞரின் கற்பனையில் அமையப்பெற்ற ஒரு காவியம். இக்காவியத்தின் சிறப்பை நம் பன்னாட்டு கருத்தரங்கில் பங்கேற்க இருக்கும் ஆய்வாளர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். அதனால் அதிகம் பேச நான் விரும்பவில்லை. இன்னும் ஒரு பாடலை தங்களோடு பகிர்ந்து கொண்டு இடம் அமர்கிறேன். சாலை கிளிமொழியில் ஓலை படபடப்பில் தவழ்ந்து நெளிந்து பாயும் அருவி முணுமுணுப்பில் நீல கடல் அலையில் கோல குயிலிசையில் நினைத்துப்பார் நம் தமிழ் அனைத்திலும் கேட்குதடா. தமிழ் எங்கெங்கெல்லாம் கேட்குதுன்னு நம்ம கவிஞர் எவ்வளவு அருமையாக நமக்கு சொல்லியிருக்கார். எதை பார்த்தாலும் தமிழ், எங்கு பார்த்தாலும் தமிழ், தமிழே மூச்சு, தமிழே அவரது பேச்சு, தமிழே அவர் செயல்களில் வீச்சு என்று கூறி பன்னாட்டு கரன் கருத்தரங்கத்திற்கு முதலாவதாக கோபாலகிருஷ்ணன் ஐயா முதுகலை தமிழாசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இறுதியாக கவிஞரேறு வாணிதாசனார் அவரின் பாடல்களுக்கெல்லாம் நோக்கங்களோடு எழுதியிருக்கிறார். ஒரு வேட்கையோடு தனது பாடல்களை எழுதிய எழுதியதாக தன்னுடைய நினைத்து பார்க்கின் என்னும் நூலில் பதிவு செய்கிறார். தனது நோக்கம் என்னவாக இருக்கும் என்று என்று அவர் கூறும்போது, சங்கத்தமிழின் சாயலை கொண்டு எதிர்கால தலைமுறையினர், எதிர்கால கவிஞர்கள் தமிழை மரபோடு பாவடிக்க வேண்டும் என்பதே தன்னுடைய நோக்கம் என்பதை மிக அழகாக பதிவு செய்கிறார். அந்த நினைத்து பார்க்கின் என்னும் அந்த குறிப்பில் அவர் முடிவுரை நல்கும் போது, என்னை பற்றி நான் இனி அதிகம் பேச விரும்பவில்லை. என்னை பற்றி பேச ஆய்வாளர்களும் என்னை சுவைப்பவர்களும் கவிஞர்களும் பேச வேண்டியது ஏராளம் இருக்கலாம். அதற்காக அவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன். இனி என்னை பற்றி நான் அதிகம் பேச விரும்பவில்லை என்று தனது சுயசரிதையை முடித்திருப்பார். ஆம், இன்று அவர் முடித்த அந்த முடிவுரைக்கான ஆரம்ப களமாக, தொடக்க களமாக இங்கு இந்த ஆய்வு கோவை நூல் அழகாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அவர் அறிவித்ததைப் போலவே அறிஞர்களும் சுவைஞர்களும் கவிஞர்களும் கவிஞரேறு வாணிதாசனாரை பாற்றி பாராட்டி போற்றி நெகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை இதற்கு வித்திட்டவர் யார் என்று கேட்டால் இந்த புகழுக்கெல்லாம் சொந்தக்காரர் எழுச்சி கவி சரவணன் அவர்கள். அவர்களை அவர்களையே சாரும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நம் கவிஞரேறு வாணிதாசனார் பொது உடைமை பற்றி கூறும் ஒரு பாடல். அந்தியிலே கோயிலெல்லாம் அடியெடுக்க கேட்டேன், ஆனாலும் எனதுள்ளம் அமைதி கொள்வதில்லை. சந்தியிலே கூடுகின்ற கூட்டம் போலின்றி தமிழ் மக்கள் தாய்நாட்டின் நலம் பேண வேண்டும். பந்தியிலே தலைவாழை இலையிட்டே உண்போர் பசிமீறி கையேந்தி கெஞ்சுகின்ற ஏழை உந்தியிலே நிழலாட காணுகின்றேன். இந்த போக்கிற்கெல்லாம் என் பாடல் வழிவகுத்தால் போதும் என்று தன்னுடைய பாடலுக்கான நோக்கத்தையும் பொது உடைமை சிந்தனையும் நம்மோடு பகிர்ந்து விடைபெறுகிறார். இயற்கையையும் அவர் நேசித்தவர். இயற்கையையும் தமிழையும் இணைத்து பாடிய இணையற்ற கவிஞர் அவர். அதனால்தான் அவரை தென்னாட்டு தாகூர் என்றெல்லாம் நாம் புகழாரம் சூட்டுகிறோம். இயற்கை எழிலாம் இளமரக்காவை இதமாய் வருடும் இனிய தென்றலை, கிழக்கு வெளுக்க கீழ்வான் பருதி ஒளிக்கரம் தீட்டும் ஓவிய எழிலை, வெளிச்ச விருந்தை விரும்பும் புள்ளினம் என்று இயற்கையோடு இணைந்து கண்டு ரசித்து துய்த்து தொலைந்து நெகிழ்ந்து மகிழ்ந்து சங்கத்தமிழின் சாயலை காட்டி பொங்கும் உணர்வினை யாப்பினில் கூட்டி நம்மோடு பாடல்களை எடுத்து இயம்பிய இயற்கை கவிஞர் வாணிதாசனாரை போற்றுவோம், புகழுவோம், அவனிக்கெல்லாம் பரப்புவோம், அவையில் பேசி மகிழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வளர்மதி முருகன். நன்றி.